Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தேவர் நினைவிடத்தில் பூசாரியை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஸ்ரீதர் வாண்டையார் உள்ளிட்டோர் தேவர் நினைவிட பூசாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேவர் நினைவிடத்தில் தரையில் அமர்ந்து ஸ்ரீதர் வாண்டையார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். ஸ்ரீதர் வாண்டையாரை சமாதானப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்ட செங்கோட்டையன் மற்றும் டிடிவி தினகரன். மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தேவர் நினைவிடத்தில் பூசாரியை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ஸ்ரீதர் வாண்டையார் உள்ளிட்டோர் தேவர் நினைவிட பூசாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து தேவர் நினைவிடத்தில் தரையில் அமர்ந்து ஸ்ரீதர் வாண்டையார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவரினுடைய குரு பூஜை மற்றும் ஜெயந்தி விழா நிகழ்வு இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சி தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், மத தலைவர்கள் என பல்வேறு தரப்பினர்கள் பசும்பொன் கிராமத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவிடத்தில் அஞ்சலி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் காலை கூட குடியரசு துணைத் தலைவர், அதன் தொடர்ச்சியாக தமிழக முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக பசும்பொன் கிராமத்திற்கு வந்து அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வாண்டையாரும் இந்த தேவருக்கு தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவதற்காக வருகை தந்தார். அப்போது அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கூட்ட நெரிசல் மற்றும் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தள்ளுமுள்ளால் கோபமடைந்த ஸ்ரீதர் வாண்டையார் அந்த நினைவிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பூசாரி ஒருவரை கன்னத்தில் அறைந்ததால் பரபரப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பூசாரிகளை உடனடியாக வெளியே செல்லவும் ஸ்ரீதர் வாண்டையார் மிரட்டி அங்கு அடாவடித்தனத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த நினைவிடத்தில் பூசாரிகள் என்பவர்கள் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து அதே தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள். காலங்காலமாக அந்த பணியை சேவையாக கருதி அங்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பூசாரிகள் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதோடு அந்த நினைவிடத்தை விட்டு அவர்களை வெளியேற்றுமாறும் கூறி ஸ்ரீதர் வாண்டையார் அங்கு கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருந்தார். காவல்துறையினர் வந்து சமாதான பேச்சுவார்த்தையில் முயன்ற போதிலும் கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு உடன்பட மறுத்து காவல்துறையினரிடமும் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் நம்முடைய தொலைக்காட்சியில் தொடர்ந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது.
துணை ஜனாதிபதி தொடங்கி தமிழக முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அமைதியான முறையில் தேவர் நினைவிடத்தில் வந்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு செல்லும் போது மூவேந்தர் முன்னேற்ற கழகம் என கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீதர் வாண்டையார் மட்டும் அங்கு கூட்டத்தை கூட்டி வந்து நெரிசலை ஏற்படுத்தியதோடு அங்கு காலாகாலமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பூசாரிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.